ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆன்மீக தகவலில் நாம் பார்க்க போவது அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கும் சக்தி வாய்ந்த எளிய பரிகாரம் பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அனைத்து பிரச்சனைகளும் சுலபமாக விரைவில் தீர வேண்டும், நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதுதான் அனைவரின் ஆசையாக உள்ளது. ஆனால் எளிய பரிகாரங்கள் மூலமே நம்முடைய பல பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண முடியும். இந்த பரிகாரங்களை தொடர்ந்து முழு நம்பிக்கையுடன் செய்து வந்தாலே நிவாரணம் கிடைக்கும். அனைவரும் ஏதோ ஒரு விதமான துன்பம், பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த பிரச்சனைகளில் இருந்து விடுபட தெய்வம் ஒன்றே துணை என நினைத்து விரதம், பூஜைகள், வழிபாடுகள் ஆகியவற்றை செய்கிறோம். பலவிதமான பிரச்சனைகளில் சிக்கி அதிலிருந்து விடுபட முடியாமல் தவிப்பவர்கள் சில எளிய பரிகாரங்களை தொடர்ந்து செய்து வந்தாலே நிவாரணம் கிடைக்கும். இவைகள் எளிய பரிகாரங்களாக இருந்தாலும் மிகவும் சக்தி வாய்ந்த பரிகாரங்களாகும். வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனைகளில் சிக்கி உள்ளவர்கள் அந்த பிரச்சனைகள் தீர்வதற்கு வாரத்தில் ஏதாவது ஒரு கிழமை அருகில் உள்ள சிவன் கோவிலுக்கு சென்று சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்து ருத்ராபிஷேக மந்திரத்தை தொடர்ந்து ஜெபித்து வர வேண்டும். வாரத்திற்கு ஒரு நாள் என்ற கணக்கில் தொடர்ந்து பதினோரு வாரங்கள் இந்த பரிகாரத்தை செய்து வந்தால் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சிவபெருமான் அபிஷேக பிரியர் என்பதால் அவருக்கு பாலால் அபிஷேகம் செய்து மனம் குளிரச் செய்தால் நமது வாழ்வில் ஏற்படும் பிரச்சனைகளை தீர்த்து நமது மனமும் குளிரும்படி சிவபெருமான் அருள்வார் என்பது நம்பிக்கை. இந்த பரிகாரத்தை திங்கட்கிழமைகளில் செய்வது மிகவும் விசேஷமான பலன்களை தரும். ருத்ர மந்திரம்: நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய த்ரயம்பகாய திரிபுரந்தகாய திரிகாக்னி காலாய காலாக்னி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்ஜாய சர்வேஸ்வராய சதா சிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நம. இந்த மந்திரத்தை தினம்தோறும் காலை மற்றும் மாலை வேளையில் ஒன்பது அல்லது இருபத்தி ஏழு முறை துதிக்க வேண்டும். இப்படி செய்வதால் கிரக தோஷங்கள் உள்ளிட்ட அனைத்து தோஷங்களும் நீங்கும். தீராத நோய்கள் கூட படிப்படியாக குணமடையும். குழப்பங்கள் நீங்கி மனத்தெளிவு ஏற்படும். உறவினர்களால் ஏற்படும் பிரச்சனைகளிலிருந்து விடுபட மாதத்தில் ஒரு வியாழக்கிழமை ஏதாவது ஒரு ஏழைக்கு தேவைப்படும் அரிசி, கடலை பருப்புகளை தானம் அளித்து வந்தால் பிரச்சனைகள் நீங்கும். பொருளாதார நெருக்கடிகள் தீரவும் கடுமையான அலைச்சல்களை எதிர்கொள்பவர்கள் வளர்பிறை நாட்களில் இரவு நேரங்களில் சந்திரனை வழிபட்டு வர வேண்டும். அதோடு சந்திரனை வணங்கி ஓம் ஸ்ரம் ஸ்ரீம் ஸ்ரோம் சக் சந்திரமசேக் நமக என்ற மந்திரத்தை பதினோரு முறை சொல்லி வர வேண்டும். இந்த பரிகாரங்களை செய்ய முடியாதவர்கள் கோவிலுக்கு சென்று அதிகாலை, உச்சி வேளை, மாலை பொழுதில் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். இதற்கு மகத்துவமான சக்தி உண்டு.
கோவில்களில் மூன்று வேளையும் தீபம் ஏற்றி வழிபட்டால் உடனுக்குடன் நிவாரணம் தரும். மிக கடுமையான பிரச்சனைகள் தீர சுத்தமான நெய்யினை கொண்டு தீபம் ஏற்ற வேண்டும். இறைவனின் கருவறையில் சுடர்விடும் தூங்கா விளக்கில் இந்த நெய்யினை சேர்த்தால் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு ஏற்படும். இது உடலில் இருந்து உயிர் பிரிய போகும் நேரத்தை கூட தள்ளி போடும் சக்தி படைத்தது. வாரத்திற்கு ஒரு முறை கல் உப்பினை குளிக்கும் நீரில் கலந்து சிறிது நேரம் வைத்துவிட்டு குளித்தால் கண் திருஷ்டியால் ஏற்படும் பலவிதமான உடல் ரீதியான பிரச்சனைகள் நீங்கும். அவரவர் பிறந்த கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமைகளில் இந்த பரிகாரத்தை செய்யலாம். கடன் உள்ளிட்ட பிரச்சனைகளில் சிக்கியவர்கள் தேங்காய் எண்ணெய் மற்றும் விளக்கெண்ணெயை கலந்து தேங்காயில் விளக்கேற்றி வந்தால் பிரச்சனைகள் தீர்வதுடன் முன்னேற்றத்தை தடை செய்யும் தேக்க நிலை மாறும். அடுத்து நல்ல ஒரு ஆன்மீக தகவலோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர் ஆர் கிரியேஷன்ஸ். நன்றி, வணக்கம். ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆன்மீக தகவலில் நாம் பார்க்க போவது வேண்டுதல் நிறைவேற விருட்சக வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒருவர் வாழ்க்கையில் நியாயமாக நடக்கக்கூடிய காரியங்கள் நடக்காமல் தடைபட்டு கொண்டு இருக்கிறது என்று வருத்தப்படுபவர்கள் பலர் இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் தங்களுடைய காரியம் வெற்றிகரமாக நடைபெற வேண்டும் என்று பல வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் செய்வார்கள். இந்த ஆன்மீகம் குறித்த பதிவில் எந்த கோவிலுக்கு சென்று என்ன வழிபாடு செய்ய வேண்டும் என்றுதான் பார்க்க போகிறோம். ஒருவருடைய வாழ்க்கையில் முக்கியமானதாக கருதப்படுவது அவருடைய படிப்பு, வேலை, தொழில், திருமணம், குழந்தை பாக்கியம், வாழ்க்கையில் முன்னேற்றம் போன்றவைதான். அவற்றில் ஏதாவது தடைகள் ஏற்பட்டு அந்த தடைகளை நீக்க முயற்சிகள் செய்தாலும் அந்த முயற்சிகள் வெற்றி அடையாமல் ஏதாவது ஒரு ரூபத்தில் தடங்கல்கள் ஏற்பட்டு கொண்டே இருந்தால் அவர்கள் முதலில் குலதெய்வ வழிபாட்டை தான் மேற்கொள்ள வேண்டும். பொதுவாக ஒருவருடைய வாழ்க்கையில் ஒரு சுபகாரிய பேச்சு என்பது ஆரம்பித்த உடனேயே முதலில் குலதெய்வத்தை வழிபட வேண்டும். குலதெய்வத்தின் அருள் பரிபூரணமாக இருந்தால்தான் ஒருவருடைய வாழ்க்கையில் காரிய தடைகள் எதுவும் இன்றி சுப காரியங்கள் நல்ல விதமாக நடைபெறும் என்று கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட குலதெய்வத்தின் அருள் கிடைக்காதவர்களுக்கு சுப காரிய தடைகள் ஏற்படும். தங்கள் நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம் இல்லாத நாளாக பார்த்து குலதெய்வ கோவிலுக்கு சென்று குலதெய்வத்திற்கு தங்களால் இயன்ற அளவு அபிஷேக ஆராதனை செய்து வழிபட வேண்டும். முடிந்தால் தங்களால் இயன்ற ஏதாவது ஒரு பிரசாதத்தை நைவேத்தியமாக வைத்து அங்கு வரும் பக்தர்களுக்கு வழங்க வேண்டும்.
இவ்வாறு வழிபாடு செய்து முடித்த பிறகு மறுநாள் அருகில் இருக்கும் ஏதாவது ஒரு சிவன் கோவிலுக்கு செல்ல வேண்டும். அங்கு தல விருட்சமாக இருக்கக்கூடிய வன்னி மரம் மற்றும் வில்வ மரம் இரண்டு மரங்களும் இருந்தால் மிகவும் விசேஷம். அல்லது இரண்டில் ஏதாவது ஒரு மரம் கண்டிப்பாக இருக்கும். அந்த மரத்தை இருபத்தி ஓரு முறை வலம் வர வேண்டும். பிறகு அந்த மரத்தடியில் அமர்ந்து அந்த மரத்திடம் உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை பொறுமையாகவும் நிதானமாகவும் கூற வேண்டும். தங்களால் முயன்றால் தினமும் கூட இந்த வழிபாட்டை செய்யலாம். இயலாதவர்கள் வாரத்திற்கு ஒரு முறையாவது இந்த வழிபாட்டை செய்யலாம். இப்படி தொடர்ந்து செய்து வர ஒரு மாதத்திலேயே தங்களுடைய தடைப்பட்ட காரியம் நடைபெறுவதற்கு நல்ல செய்திகளும் நல்ல செயல்களும் உங்களை தேடி வரும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. சிவன் கோவிலில் இருக்கும் நந்திக்கு எந்த அளவுக்கு சக்தி இருக்கிறதோ அதே அளவிற்கு அங்கு ஸ்தல விருட்சமாக இருக்கக்கூடிய வன்னி மரம் மற்றும் வில்வ மரத்திற்கும் இருக்கிறது. இந்த மரத்திடம் நாம் எந்த வேண்டுதலை வைத்து வணங்கினாலும் அந்த வேண்டுதல் நேரடியாக சிவபெருமானிடம் வைத்ததற்கு சமமாக கருதப்படுகிறது. அதனால் இந்த வழிபாடு என்பது மிகவும் சக்தி வாய்ந்த வழிபாடாக சொல்லப்படுகிறது. மிகவும் எளிமையான இந்த வழிபாட்டை நம்பிக்கையுடன் செய்பவர்கள் வாழ்க்கையில் கண்டிப்பான முறையில் சுப காரியங்கள் எந்தவித தடைகளும் இன்றி நடைபெறும் என்பது உறுதி. அடுத்து நல்ல ஒரு ஆன்மீக தகவலோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர் ஆர் கிரியேஷன்ஸ். நன்றி, வணக்கம்.